சுகர் அளவு குறைத்து கண்ட்ரோலா வைக்க தினமும் இரவு செய்தால் போதும். இரவில் தூங்கச் செல்வதற்கு முன் சத்தான உணவை உட்கொள்வது நல்லது. கார்போஹைட்ரேட்டுகள் குறைவாகவும் புரதச் சத்து அதிகமாகவும் இருக்க வேண்டும். சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்க மன அழுத்தத்தை குறைப்பது மிகவும் முக்கியம். எனவே இரவில் தூங்கும் முன்பு மூச்சு பயிற்சி, தியானம் ஆகியவை மன அழுத்தத்தை குறைக்கும். தினமும் தூங்கச் செல்வதற்கு முன்பும் இரத்த சர்க்கரை அளவை கண்காணிப்பது மிகவும் முக்கியம். இது உங்கள் சர்க்கரை அளவை அடிப்படையாக கொண்டு நீங்கள் என்ன சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள உதவும். இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்க எடை இழப்பு மிகவும் முக்கியம். அதிக எடை இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கிறது. இதன் விளைவாக இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. மாலை நேரம் குறைந்தது அரை மணி நேரம் வாக்கிங் செல்ல வேண்டும். தினசரி இரவில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தூங்குவது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துகிறது. இது சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. நீர்ச்சத்தை தக்கவைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். இருப்பினும் படுக்கைக்கு முன் அதிகமாக தண்ணீர் குடிப்பதால் இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும். இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்க உடற்பயிற்சி சிறந்தது. ஆனால் படுக்கைக்கு முன் உடற்பயிற்சி செய்வது உடலில் கார்டிசோலின் அளவை அதிகரிக்கும். இது இன்சுலின் உற்பத்தியை அதிகரித்து இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கும். நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைத்திருக்க உங்கள் அன்றாட நடவடிக்கைகள் மற்றும் உணவு பழக்கங்களை கண்காணிப்பது மிகவும் முக்கியம். நீங்கள் மொபைல் ஆப்ஸ் மூலம் உங்கள் அன்றாட பழக்கத்தை மேம்படுத்தலாம். மாலையில் அதிகமாக காஃபின் மற்றும் மது அருந்துவது இரவில் உங்கள் தூக்கத்தை கெடுக்கும். மேலும் உங்கள் இரத்த சர்க்கரை அளவையும் பாதிக்கும்.